எல்லாத்துக்கும் மத்திய சுகாதாரத்துறை போதும்னா இங்க மாநில சுகாதாரத்துறைக்கு ஒரு அமைச்சர் சுப்பிரமணியம் எதுக்கு வீட்டுல போய் படுக்க சொல்ல வேண்டியதானே? பிரதமர் சொல்றதான் சட்டம்னா ஸ்டாலினுக்கு என்ன வேலை? வீட்டுல போய் குப்புற படுக்க வேண்டியதானே? அவருக்கு எதுக்கு முதலமைச்சர் பதவி? ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா திமுக காரனே சாராயால வச்சிருந்தா கூட எங்க அண்ணன் ஸ்டாலின் அதை மூடி விடுவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த அம்மா எங்க போனாங்க? இன்னைக்கு திமுக ஓட்டு போட்ட திமுக காரங்க ஓட்டு கேட்டாங்களே, அந்த திமுக காரன் நிப்பாட்டி கேளுங்க, ஏப்பா ஏ கரவெட்டி உன் வீட்டுல சோறு போடுறாங்களா, சோத்துல உப்பு போடுறாங்களா? கணக்கு தான் உங்கால எடுத்தாரு, 1 1 2 1 2 2 அப்படின்னு எடுத்தாரு. இப்ப 2க்கு 5க்கு வித்தியாசம் தெரியலன்னு கேளுங்க. துட்டை எங்க கொண்டு போய் போட தெரியாம மக்கள் இருக்காங்க. ஸ்டாலின் ரொம்ப வருத்தப்படுறாரு, அடாடா எல்லா பையிலும் 2000 ரூபாய் பணமா இருக்கு, என்ன ரொம்ப சங்கடப்படுவாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாட்டரி சீட்டு திறந்து விட போறாராம். இப்ப என்ன காரணம் சொல்லுவா தெரியுமா? கேரளாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் திருட்டுத்தனமாக லாட்டரிகள் நாட்டிற்குள் நுழைவதால் நாங்களே சொந்தமாக லாட்டரி அடிக்கலாம் என்று முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் பேசுவார். லாட்டரி எல்லாம் இதுல கணக்குலே இல்ல, அதவே கொண்டு வரேன்னு நினைக்கிறான்னா இவன் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் எடுத்து பாத்துங்க, ஒண்ணுமே இல்லாம தரிசாக்கிடுவாங்க. அது இந்த லாட்டரிக்கு பாருங்க, யாரு முதல்ல குரல் கொடுக்கிறா? கார்த்திக் சிதம்பரம் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, கார்த்தி சிதம்பரம், அந்த எம்பியா இருக்கிற கார்த்தி சிதம்பரம் பேசுறாரு, லாட்டரி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசுறாரு. இந்த கார்த்தி சிதம்பரம் ஏன்டா இப்படி தூக்கிக்கிட்டு ஓடியாரான்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் டெல்லி சென்று பிரதமரை சந்தித்தார் அப்படின்னு ஒரு பேப்பர்ல ஒரு செய்தி வருமாருங்க. அப்பங்கோட்டி பாருங்க, பக்கத்துல போட்டிருப்பாங்க, உடன் தமிழக டெல்லி சிறப்பு பிரதிநிதி அப்படின்னு ஒருத்தர் பேரை போட்டிருப்பாங்க. அந்த நாள் தவிர்த்து வேற எந்த நாள்லயாவது நீங்க பேப்பர்ல தமிழ்நாட்டிற்காக நியமிக்கப்பட்ட டெல்லி சிறப்பு பிரதிநிதினு ஒருத்தர் வேலை பார்த்தாருன்னு என்னையாவது ஒரு பாத்திருக்கீங்களா? இந்த அமைச்சர் இங்க போய் கக்கூசு திறந்து வச்சான், இந்த அமைச்சர் இங்க போய் சாராய கடை திறந்து வச்சான், இந்த காவாயை பாத்துக்கிட்டு இருக்கியான், இங்க வர்றாங்களா அமைச்சர், அந்த மாதிரி டெல்லி சிறப்பு பிரதிநிதி என்னைக்காவது வேலை பார்த்தான்னு நீங்க பாத்திருக்கீங்க? அங்க தமிழ்நாடு அலுவலகம் இருக்கும், அங்க படுத்து கிடப்பாரு, அவ்வளவுதான், அவ்வளவு வேற ஒரு வேலையும் கிடையாது. அந்த பிரதிநிதிக்கு என்ன வேலை, அவருக்கான அதிகாரம் என்ன, அவருக்கு ஏன் சம்பளம் கொடுக்கும், அவருக்கு ஏன் அந்த அரசு கார் கொடுக்குது, அவருக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்குது, எதுக்கும் பதில் இல்லை. அப்ப கொடுத்த வாக்குறுதி எது ஒன்றையும் நிறைவேற்ற முடியாத திமுக. ஏன் மேல 38 எம்பி ஜெயிச்சு வச்சிருக்கீங்களா, மாநிலத்துல ஆட்சி ஜெயிச்சு வச்சிருக்கீங்களா? மிரட்டுங்க, மத்திய அரசு மிரட்டுங்க. ஆம்பளை கேள்வி கேட்க வேண்டியதானையா? அப்படியே அறுதி பரிமாண ஜெயிச்சுட்டேன்னு சொல்றீங்களா, கேளுங்க கேள்வி. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனே வேலுமணியை தூக்கி உள்ள ஓட்டுருவோம், வீரமணியை தூக்கி உள்ள ஓட்டுருவோம், ராஜேந்திர பாலாஜி தூக்கி உள்ள ஓட்டுருவோம், எடப்பாடியை தூக்கி உள்ள ஓட்டுருவோம். நாங்க சரி வந்த உடனே காட்டி எல்லா ஊழல் அமைச்சரும் கண்டுபிடிச்சிருவாங்க இருக்கும், ஆளுநர்கிட்ட கொண்டு போய் கோப்பா நீட்டினாங்களே அதெல்லாம் கையெழுத்து வாங்கி உள்ள தள்ளிடுவாங்க இருக்குன்னு பார்த்தா ராஜேந்திர பாலாஜி ஈன்னு வழியே தெரியுதாரு. என்னடான்னு கேட்டா அவர் பாருங்க ஒரு 1.5 டன் இனிப்பை களவாண்டு போயிட்டானா. 1.5 டன் இனிப்பு எது பாருங்க, 5 வருஷத்துல இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க ஆள் போட்டு பால்கோவா கலான்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். பக்கத்துல அப்பப்ப சிலுத்திருக்கு வந்ததுல லைட்டா அந்த வடிவேல் சொல்ற மாதிரி இப்படி போக்குவரத்துமா இருந்ததுல அந்த 5000 ரூபாய் செலவாகி போச்சு மாதிரி 5 வருஷம் போயிட்டு வந்ததுல ஒரு 1.5 டன் பால்கோவா காணாம போயிருச்சு பாருங்க. அதுக்கு ஆதாரம் கண்டுபிடிச்சாங்களாம். இது அதுக்கு ஆதாரம் வீடியோ ஆதாரம் இருக்கா? ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு நினைவு இருக்கா? எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது ஆளுங்கட்சியாக இருந்த அம்மையார் ஜெயலலிதா செத்து போயிட்டாங்க. அப்படி அம்மையார் செத்து போன போது நீங்க என்ன சொன்னீங்க? நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா ஜெயலலிதா எப்படி செத்தாங்கன்னு கண்டுபிடிச்சிரும். அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துட்டு வரீங்களா? அதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து வந்து இங்க இருக்க அமைச்சர் வந்து உள்ள போட முடியுமா?
அதுக்கு துப்பு இல்ல. இத வாட்டாள் நாகராஜன் ஒரு மயிறு காவிரியில தண்ணி வேணும்னு கேட்டா அங்க உட்காந்துட்டு கடை மேல இருக்க தமிழ் போட அழிச்சுக்கிட்டு இருக்கியா? நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க நாம தண்ணி வேணும்னு போராடிக்கிட்டு இருக்கோம், தமிழ்ல பேர இருக்க கூடாதுன்னு பேர் பழைய அழிக்கிறான் அங்க வாட்டாள் நாகராஜ். அங்க இருக்கிற ஆட்சியாளர் காவல் காக்குறான். இங்க நின்னுக்கிட்டு இங்க கன்னட பேரு கூட நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, நம்மளை தூக்கி உள்ள விட்டுருவாங்க. இவர் ரொம்ப நல்ல அரசு பாருங்க, பக்கத்து மாநிலத்துக்கு அப்படியே ஆதரவா இருப்பான். நீ அதை செய்ய வேண்டாம். ஊட்டியிலிருந்து போகக்கூடிய அந்த மேயாற்றிலிருந்து பவானி சாகர் அணையில பிரிகிற அந்த ஒரு நீரை தடுத்து நிறுத்தி அணை கட்டு, நம்ம காவிரியில தண்ணி கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. இங்க இருக்கிற கட்சிக்காரங்க மாதிரி இருக்கிறோமா? எங்களுக்கு என்ன அவசியம் வந்தது? தேர்தலில் நின்றோம், நீங்கள் தோற்கடித்தீர்கள், ஆனாலும் உங்களுக்காக வந்து நிற்கிறோம். ஜெயிச்சாதான் இங்க வந்து நிக்கணும், மக்களுக்காக வேலை செய்யறோம் அப்படி இல்ல. தோத்து போனாலும் ஜெயிச்சோம் வேலை வாங்க வைக்கணும் பாருங்க, அந்த அக்கறையோட வந்து நிக்கிறோம். இந்த மக்களுக்கு என்ன தேவை, ஜெயிச்சா செய்வோம், ஜெயிக்கலாம் செய்ய வைக்கிறோம் அப்படின்னு வந்து நிக்கிறோம். ஆட்சியில் இருக்கிற இந்த திமுக ஏற்கனவே ஆட்சியில் இல்லாத கட்சி கிடையாது. 5 முறை ஆட்சியில் இருந்த கட்சி. ஒரு செயலை செய்ய முடியுமா முடியாதா, அதுக்கு சாத்தியம் இருக்கா இல்லையா என்பதை அறிந்து உணர்ந்த கட்சி. இதை செய்ய முடியாது அப்படின்னா எதிர்கட்சியாக இருக்கிற போது, இல்ல மக்களிடத்துல ஓட்டு கேட்டு வாக்கு கேட்கிற போது இப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதியை நாங்க கட்டாயம் 4 ரூபா குறைப்போம், 5 ரூபா குறைப்போம்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்க கூடாது. செய்ய முடியாத ஒன்றை அது வாக்குறுதியாக கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்கை வாங்கிவிட்டு இப்ப என்ன சொல்றாங்க? ஒரு மாநில நிதியமைச்சர் பேசுறாரு, தேதி சொன்னமான்னு கேட்கிறாருன்னா அப்ப நீங்க நினைச்சு பாத்துங்க, இந்த அரசு கொடுத்த வாக்குறுதி எல்லாமே அப்படிதான் போகும். இதே திமுக அரசு எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னதே ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒரே வீட்டு வாசல்ல கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்டை போட்டுக்கிட்டு அவங்க கட்சி கொடியை புடிச்சுக்கிட்டு நின்னாங்களே, எதுக்கு? இந்த கொரோனா காலத்துல சாராய கடை வேண்டாம், இந்த ஊரடங்கு இருக்கிற நேரத்துல, தளர்வு இல்லாத நேரத்துல, கொஞ்சோண்டு தளர்வு இருக்கிற நேரத்துல மக்கள் பாதுகாப்பா வெளியே வர முடியாது, இந்த நேரத்துல சாராய கடை திறக்க கூடாது, திறந்தா ஏற்கனவே வழி இல்லாம இருக்கா, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, இந்த எடப்பாடி கொடுக்கிற 1000 ரூபாய் பத்தல, நீ 5000 ரூபாய் கொடுக்கணும், 5000 ரூபாய் கொடுக்காம இருக்கும் போதே இப்படி சாராய கடையை திறக்கலாமா அப்படின்னு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் அவர் ஒரு பொண்டாட்டியை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீட்டு முன்னாடி நின்னு கொடி பிடிச்சு கோஷம் போட்டாங்க. இதே ஸ்டாலினோட உடன் பிறந்த தங்கை கனிமொழி சொன்னாங்க, ஒரு படி மேல போய் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இந்த சாராய கடை திறக்கத பத்தி அல்ல, சாராய கடை மொத்தமா மூடுவோம், திமுக காரனே சாராய வச்சிருந்தா கூட நாங்க மூடுவோம். நல்லா புரிஞ்சுக்குங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவுக்கும் சாராய ஆலைக்கும் சம்பந்தம் இல்லைன்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி இந்த மண்ணுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் யார் யார் பேர்ல சாராயில இருக்குது, அதோட பேர் முதலாளி பேர் என்ன, அந்த முதலாளி எந்த கட்சியில இருக்காரு, யாருக்கு பினாமியா இருக்கா, டிஆர் பாலுக்கு சாலை இருக்குதா, சாராயால இருக்குதா, கனிமொழிக்கு சாராயால இருக்குதா, ஜெயமுருகனுக்கு சாராயால இருக்குதா, ஜெகத் ரட்சகனுக்கு சாராயால இருக்குதா, நான் சொன்ன பேரெல்லாம் திமுக இருக்குதா அப்படின்னு பட்டமட்டமா போட்டு காட்டிட்டாங்க. அப்ப கனிமொழி கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அவங்க அம்மா போட்ட சோத்துல கொஞ்சம் உப்பு இருந்திருக்கு. அந்த அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும் போது பேசுறாங்க, திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா எப்படி? திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா திமுக காரனே சாராயால வச்சிருந்தா கூட எங்க அண்ணன் ஸ்டாலின், செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள், தளபதி அவர்கள் அதை மூடி விடுவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த அம்மா எங்க போனாங்க? நீங்க மூடல்னா கூட பரவாயில்ல, கடையை திறக்காம இருக்கலாமே, ஏன் கடையை திறந்தீங்க? எடப்பாடி அவர்கள் 1000 ரூபாய் கொடுக்கும் போது கணக்கு போட்டார் ஸ்டாலின். 1000 பிளஸ் 1500 2500 பிளஸ் 2500 5000. இந்த ஏபிசிடி கணக்கு உட்காந்துக்கிட்டு ஒன்னா ரெண்டாப்புல சொல்லி கொடுப்பாங்க. 1 1 2 2 1 3ங்க மாதிரி ஊரு ஊருக்கு கிராம சபை கூட்டத்தை கூட்டி ஸ்டாலின் கணக்கு போட்டார். 1000 பிளஸ் 1500 பிளஸ் 2500 5000 அப்படின்னு தெரியாத கணக்கை நமக்கு சொல்லி கொடுத்தாரு. இது எதுக்கு கொடுக்கிற? எடப்பாடி கொடுக்கிற 1000 ரூபாய் ரேஷன் கார்டுக்கு கொடுக்கிற 1000 ரூபாயில இங்க பொருளாதாரம் குறைவா இருக்கிறதுனால மக்கள் பசியோடு இருக்காங்க. கொரோனா காலம், வேலை இல்ல, 1000 ரூபாய் பத்தாது. இந்த 1000 ரூபாய் வைத்துக் கொண்டு அவர்கள் வாழ்க்கையை நடத்த முடியாது. நீங்க 5000 ரூபாய் கொடுக்கணும் மாசம் அப்படின்னு கோரிக்கை வச்சாரு ஸ்டாலின். நல்லா யோசிக்கணும். 1000 ரூபாய் கொடுக்குது பத்தாது, 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னவர் தான் ஸ்டாலின். ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன சொல்றாரு? 2000 ரூபாய் கொடுக்கிறேன். எது? 1000 ரூபாய் கூட்டி கொடுத்தாரு. ஒரு 1000 அவங்க கொடுத்தாங்க, இவங்க கூடுதலா ஒரு 1000 கொடுத்து 2000 ரூபாய் கொடுக்கிறேன், அடுத்த 2000 அடுத்த மாசம் கொடுக்கிறேன். ஏன் அடுத்த மாசம்? அடுத்த மாசம் எங்க அப்பா பிறந்த நாள் வருது. எப்படி இவங்க அப்பா பிறந்த நாள் வரைக்கும் நம்ம செத்து போகாம உயிரோடு இருக்கணும். அப்படி இருந்தேன்னா உங்களுக்கு 2000, செத்துட்டா ஒண்ணும் பண்ண முடியாது. எப்படி ஸ்டாலின், இதே ஸ்டாலின் தான் சொன்னாரு, 5000 ரூபாய் கொடுத்தா தான் வாழ முடியும்னாரு. உங்ககிட்ட அந்த வார்த்தையை திருப்பி கேட்டா, ஸ்டாலின் அவர்களிடம் அந்த வார்த்தையை திருப்பி கேட்டா, இன்னைக்கு திமுக ஓட்டு போட்ட திமுக காரங்க ஓட்டு கேட்டாங்களே, அந்த திமுக காரன் நிப்பாட்டி கேளுங்க, ஏப்பா ஏ கரவெட்டி அப்படியே இருக்குதா? உன் வீட்டுல சோறு போடுறாங்களா? சோத்துல உப்பு போடுறாங்களா? உங்க ஆளு சொன்னாரு 5000, அது ரெண்டா அஞ்சா, அஞ்சு தான் ரெண்டா தெரியுதா? இல்ல ரெண்டு கணக்கு தான் உங்க ஆள் எடுத்தாரு. 1 1 2 1 2 2 அப்படின்னு எடுத்தாரு. இப்ப 2க்கு 5க்கு வித்தியாசம் தெரியலன்னு கேளுங்க. முதலிப்பட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் கட்டாயம் கேட்கணும். சும்மா வெள்ளை வெட்டி கரை வெட்டை கட்டிட்டு அப்படியெல்லாம் நகல விடக்கூடாது. ஓட்டு கேட்கிற போது சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வக்கல. நீங்க யோசிங்க, நம்ம எல்லா கோரிக்கையும் கேட்கல. தமிழ்நாடு முழுக்க திமுக வாக்கு சேகரிச்சது. குறைஞ்சபட்சம் ஒரு பெரும்பான்மை ஒரு 10 கோரிக்கை. ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சிக்கல் இருக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் விட்டுருவோம். ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறோம், நீட்டு தேர்வை நாங்க எடுத்துருவோம், சாராய கடையை நாங்க மொத்தமா மூடிடுவோம், மின்சார கட்டணத்தை நாங்க குறைச்சிருவோம். இப்படி எதையெல்லாம் குறிப்பிட்டு சொன்னாங்களோ அதெல்லாம் மல்லாக்க போயிருச்சு. ஸ்டாலின் பேசுறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்சார கட்டணத்தை நீங்க 2 மாசத்துக்கு ஒரு தடவை கட்ட வேண்டாம், மாசத்துக்கு ஒரு தடவை கட்ட மாதிரி உங்களை எளிமையாக்கிறோம்னாரு. கரெக்டா செஞ்சுட்டாங்க. முன்னாடி 2 மாசத்துக்கு ஒருக்கா 500 ரூபா கட்டிக்கிட்டு இருந்தோம், இப்ப மாசம் மாசம் 500 ரூபா கட்டுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அவன் சொன்னாங்க, இப்படி செய்வாங்கன்னு நம்ம நினைக்கல. எப்படி எதையெல்லாம் சொன்னார்களோ அதெல்லாம் திருப்பி போடுற மாதிரி அப்படியே செய்ய ஆரம்பிச்சு. சரி, அதிமுக ஆட்சி இருக்கும்போது கரண்டாவது வந்துச்சு.
கழுத கட்டணமாவது கட்டணும். இப்ப கரண்டே வரமாட்டுக்கு, மின்சாரமே வரமாட்டுக்கு, ஆனா கட்டணம் மட்டும் வந்துகிட்டே இருக்கு. அவன் சொல்லுவான்ல, ஆள் இல்லாத கடையில ஏண்டா டீ யாத்திரை அப்படிமானே. டேய் சுவிட்சை போட்டா காத்தாடியே ஓடலையாடா, கட்டணம் எதுக்கு கட்டணும் கேட்பான்ல. யோசிச்சு பாருங்க. கரண்ட் எங்கடா போச்சுன்னா ஒரு அமைச்சர், மாநில அமைச்சர் யாரு, அவர் பெரிய அறிவாளி, செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர். உங்க ஊர்ல முன்னாடி ஒருத்தர் இருந்தார் உங்க மாவட்டத்துக்கு, ராஜேந்திர பாலாஜிக்கு, அவருக்கு அண்ணனா இருப்பார்னு நினைக்க. அவரு செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர், அவர் கரூர்ல இருந்துட்டு அவர் ஒரு அறிக்கை விட்டார். எப்ப தேர்தல ஓட்டு போடுறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை கொடுக்கிறார் பொது இடத்துல. நான் எப்படி நின்று பேசுறேன் பாருங்க, இதே மாதிரி 10,000 மக்களை கூட்டி வச்சுட்டு காவல்துறை புடை சூழ நின்னு தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிற ஒரு கூட்டத்துல சொன்னாரு, நீங்க திமுக ஓட்டு போட்டு திமுக ஜெயிக்க வச்சு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, 11 மறுக்கு ஸ்டாலின் முதலமைச்சரா கையெழுத்து போட்டா 11:05க்கு நீங்க ஆத்துல மணலை கலவாங்களா, ஒரு பைய கேட்க முடியாது, எந்த அதிகாரியாவது கேட்டாம்னா அவங்க இருக்க மாட்டான் அப்படின்னு நான் சொல்லல. இன்றைக்கு போக்குவரத்து துறை அமைச்சரா, மின்சாரத்துறை அமைச்சரா இருக்காரு, மின்சாரத்துறை அமைச்சரா இருக்காரு யாரு? செந்தில் பாலாஜி. அவர் சொன்னாரு. அவர் தான் இன்னைக்கு மின்சாரத்துறை அமைச்சர். அவர்கிட்ட போய் கேட்கறாங்க, என்னங்க மின்சாரமே வரமாட்டுக்கு, தடைபட்டுக்கிட்டே இருக்கு, திமுக ஆட்சிக்கு வந்தாலே கரண்ட் இல்லாம போயிருது, இது என்ன தலைவிதியா தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு கேட்டா, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஸ்டாலின் வந்த உடனே செத்து போன நாளில் எல்லாம் உயிருக்கு வந்துருச்சு. எப்படி விடியல் வந்துச்சு, விடியல் வரப்போன்னு சொன்னா பாருங்க, அது விடியல் மக்களுக்கு வரல, அணிலுக்கு வந்துருச்சு. அணில் விடியல் ஏற்பட்டு கரண்ட் போற கம்பி இருக்கு பாருங்க, அதுல குடு குடு குடுன்னு ஓடுதான். அப்படி குடுகுடுன்னு ஓடும் போது மரத்துல போய் உரசுது பாருங்க, அதுல கரண்ட் கொஞ்சம் லாஸ் ஆகி போயிருது. அதனால அடிக்கடி கட்டாயி கட்டாயி மின்சார. என்ன விளையாட்டுக்கு சிரிக்கிறதுக்கு சொல்ல, நான் ரெண்டு ரெண்டா பிரிச்சு சொல்றேன், அவர் ஒன்னா சொன்னார், அவ்வளவுதான் வித்தியாசம். இதேதான் ஒரு மாநில மின்சாரத்துறை அமைச்சர் சொல்றாரு, மின்சார கம்பிகளில் அந்த தடங்களின் வழியாக அணில்கள் ஓடுவதால், அது மரங்களின் மீது உரசுவதால் மின்சார தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இவ்வளவுதான். நான் கொஞ்சம் உங்களுக்கு விளங்குற மாதிரி பிரிச்சு சொன்னேன். உங்களுக்கு இப்ப சிரிப்பா இருக்கலாம், வீட்டுல போனா கடுப்பா இருக்கும், ஏன்னா கரண்ட் இருக்காது, காத்து வராது. இந்த கடுப்பெல்லாம் நீங்க நல்ல மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப சிக்கலை நமக்கு மறதிதான். நம்ம என்னன்னா 5 வருஷம் திட்டிக்கிட்டே இருப்பான், என்னடா அந்த ஆளு சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு. அல்லது ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தோம் குப்புற போட்டு பேசாம உட்காந்துரும். அண்ணன் அமைச்சரா இருக்காரு, சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய எங்க அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் பேசுறாரு, இல்ல இல்ல நீட்டு தேர்வு கட்டாயம், நீட்டு தேர்வு நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனா இந்த நீட்டு தேர்வு இருக்குது, நீங்க படிச்சிடணும், இது எங்களுக்கு தெரியாது, நீட்டு தேர்வு இருக்குது, நாங்க படிக்கணும், அதுல போய் முட்டணும், நாங்க சாகணும்னு எங்களுக்கு தெரியாதா? இதை சொல்றதுக்கு அவங்க நீங்க அமைச்சர், உங்களுக்கு ஆட்சி, உங்களுக்கு ஒரு முதலமைச்சர், இதை நீக்க முடியுமா முடியாதுன்னா முடியும், போராடுங்க. ஒரு மாநிலத்திற்கென்று ஒரு விலக்கு பெறுவதற்கு ஒரு மாநில முதலமைச்சருக்கு உரிமை இல்லையா?
8 கோடி மக்களின் வாக்குகளை பெற்று மாநிலத்தின் முதலமைச்சராக அதிகாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சிக்கு, ஒரு கட்சிக்கு இந்த அதிகாரம் கூட இல்லையா? ஒரு ஒன்றிய அரசு, மத்திய அரசு, ஒரு மாநில அரசு போராட முடியாதா? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு சட்டம் போடுறான் இங்க இருக்கிற பிரதமர் என்பவர். அது இந்த மாநிலத்திற்கு பொருந்துமா பொருந்தாதா என்பதை சொல்ல வேண்டிய கட்டாயம் அவசியம் இந்த மாநில அமைச்சருக்கு இருக்குது, முதலமைச்சருக்கு இருக்குது. அதுக்கு தான் இங்க துறை. எதுக்கு முதலமைச்சர் ஒருத்தர் இருக்காரு? எதுக்கு மாநிலத்தில் சுகாதாரத்துறை இருக்குது, மின்சாரத்துறை இருக்குது, நிதித்துறை இருக்குது, நீர் எல்லா துறையும் தனித்தனியா எதுக்கு இருக்குது? எல்லாத்துக்கும் மத்திய சுகாதாரத்துறை போதும்னா இங்க மாநில சுகாதாரத்துறைக்கு ஒரு அமைச்சர் சுப்பிரமணியம் எதுக்கு வீட்டுல படுக்க சொல்ல வேண்டியதானே? அங்க இருக்கிற சதானந்த கவுடாவே தேவை என்றால் இங்க நீர்நிலைத்துறைக்கு ஒரு அமைச்சர் எதுக்கு தேவையில்லை, படுக்க சொல்ல வேண்டியதானே? பிரதமர் சொல்றதான் சட்டம்னா ஸ்டாலினுக்கு என்ன வேலை, வீட்டுல போய் குப்புற படுக்க வேண்டியதானே? அவருக்கு இருக்கு முதலமைச்சர் பதவி. இது மாநில அரசு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியாக ஆட்சி அமைக்கிற ஒட்டுமொத்த மக்களின் வாக்குகளை பெற்று ஆட்சியில் அமர்ந்திருக்கிற ஒரு அதிகாரத்தை பெற்றக்கூடிய கட்சி. ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியானது மக்களுக்கான அதிகாரத்தை மத்திய அரசிடம் செலுத்தணும். அதுக்குதான் அதிகாரத்தை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்திருக்கிறோம். இப்ப நாம இங்க இருந்து மோடியை கேட்கறதுக்கோ நீங்க போய் மோடியை கேட்க முடியாது. ஏன்னா நம்ம ஓட்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு எம்எல்ஏன்னு ஒருத்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அந்த எம்எல்ஏக்கெல்லாம் ஒன்று கூடி அமைச்சர்னு ஒருத்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அந்த அமைச்சர்கள்லாம் ஒன்று கூடி முதலமைச்சர்னு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறா. அவங்க தான் அங்க போய் பார்க்கணும். இவங்க என்ன பண்ணுவா தெரியுமா? நாங்கள் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறோம். எது? உங்க ஐயா காலத்துல இருந்து எழுதுறாங்க கடிதம். எங்க கருணாநிதி எழுதுன கடிதமே இன்னும் டெல்லி போய் சேரலையா? இன்னும் இவர் ஒரு மகன் இப்ப இவரே எழுத ஆரம்பிச்சார். ஏண்டா இன்னும் மாடா லெட்டர் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவன் செல்போன்ல எங்க ரேஞ்சுக்கு என்ன ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கா, வீடியோ கால்ல போய்கிட்டு இருக்காங்க, இன்னும் லெட்டர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஊர்ல இருக்க போஸ்ட் பாக்ஸ போய் பாருங்க. நம்ம ஊர்ல வேலை பார்க்கிற தபால் பெண்ணுக்கு ஏதாவது வேலை இருக்குது, அவரே வருத்தப்படுறாரு, 4 லெட்டர் வருதுங்கண்ணே, ஏதோ நம்ம வேலையை தூக்காம இருந்தா சரி அப்படிங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை இவங்க போடுற லெட்டர்லாம் அவங்க பொல போடுதான்னு தெரியல. இந்த மாநில அரசுகளும் மாநில அமைச்சர்களும் மத்திய அரசுக்கு போடுறான் பாருங்க லெட்டரு, அதுலதான் போல போடுறாங்க. இல்ல போன் நம்பர் தெரியலையா? மோடி போன் நம்பர் உங்களுக்கு தராம விட்டாங்களா? அது ஏன்டா அமைச்சர் பதவி நேரா ஓடி போய் டெல்லியில போய் பாக்குறீங்க, நேரா போய் சந்திக்கிறீங்க, அதுக்கு மட்டும் ஒரு போனும் போட மாட்டேங்கிறீங்க, ஒரு லெட்டரும் போட மாட்டேங்கிறீங்க, ஒரு செய்தியும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, மத்திய அமைச்சர் இடம் வேணும்னு போய் நிக்கிறீங்க. அது மக்களின் ஒரு நல உரிமையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டா மட்டும் எதுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம்? அது சாரம்சம் சொல்லி விழாவறிய நேர தினத்தந்தில 3 பக்கத்துக்கு எழுதிடுவாங்க. இந்த எது இது இங்க அங்க இருக்கிற பிரதமர் நீங்க எழுதின கடிதத்தை, தமிழ்ல எழுதின கடிதத்தை அவர் வாசித்து பார்த்து திருக்குறள் வாசிப்பார். அந்த மாதிரி உங்க லெட்டரை வாசித்து அவர் உங்களுக்கு பதில் சொல்லவா இல்ல எப்படி? தமிழ்நாடின் ஒரு பிரதிநிதி இருக்கா, டெல்லியில ஒரு பிரதிநிதி உட்கார்ந்துருக்காரு, புடுங்குறாங்க. தமிழ்நாடு அரசின் பிரச்சனைகளை நேரடியாக முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு போவதுதான் தமிழ்நாடு அரசு ஒரு சிறப்பு பிரதிநிதி டெல்லியில ஒருத்தன் உட்கார்ந்திருக்கான், எம்பி லெவலுக்கு உட்கார்ந்திருக்கிறான்.
அவர் என்ன பண்றாரு? மாநிலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வை கொண்டு வர வேண்டியது அவரோட கடமை. நேரடியா முதலமைச்சர் சந்திக்க முடியாத நேரங்கள்ல அந்த எம்பிக்கள் பெற முடியாத வேலைகளை இந்த மாநில சிறப்பு டெல்லி பிரதிநிதி போய் பார்க்கணும், அமைச்சர்களை போய் சந்திக்கணும், பிரதமரை போய் சந்திக்கணும். செஞ்சிருக்க இது வரைக்கும் எங்காவது ஒரு இடத்துல நீங்க யோசிங்க, இல்லாத ஒன்றை பொய்யான ஒன்றை ஏன் வாக்குறுதியா கொடுக்கணும்? இப்படி சாராய கடை இப்ப நீங்க திறந்து வச்சுட்டா நீங்க யோசிக்கணும். இந்த நேரத்துல சாராய கடை திறந்து இப்ப ஓடிட்டு இருக்குது. இப்ப பாருங்க, அடுத்து ஸ்டாலின் முடி இப்ப டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. இது கலந்தாய்வு ஆலோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. எதுக்கு? லாட்டரி சீட்டை திறந்துருமான்னு கலந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் பாருங்க காசை வச்சுக்கிட்டு பாத்துங்க பாருங்க, என் பையில பிதுங்கிட்டு வெளியே தெரியுது. அப்படிதான் நம்ம எல்லாம் துட்டை வச்சுக்கிட்டு நிறைச்சிக்கிட்டு உள்ள திரிக்க முடியாம திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? துட்டை எங்க கொண்டு போய் போட தெரியாம மக்கள் இருக்காங்க. ஸ்டாலின் ரொம்ப வருத்தப்படுறார். அடாடாடா, எல்லா பையிலும் 2000 ரூபாய் பணமா இருக்கு, என்ன ரொம்ப சங்கடப்படுவாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாட்டரி சீட்டை திறந்து விட போறாராம். ஏற்கனவே சாராய கடை திறந்து பாதி பேர் உழைப்பை சாராயத்துல கொண்டு போய் போட்டு பாதி குடும்பம் பிச்சை எடுக்குது. பாதி பேர் உழைக்கவே வக்கலாம போய்கிட்டு இருக்கான். நான் நேற்று ஒரு காணொலி பார்த்தேன். திருப்பூர்ல இருக்கிற ஒரு முதலாளி, அவர் தமிழ்ல தான் பேசுறாரு. அவர் முதலாளி போடுறாரு, அவர் போடுறாரு, தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்லாம் வந்துங்க உழைச்சு வாழணுங்கிற எண்ணமே இல்லாம போச்சுங்க. உழைச்சு சம்பாதிச்சு அந்த காசுல செலவழிக்கணுங்கிற எண்ணமே இல்லாம போச்சு. அப்படியே படுத்துக்கிட்டே கால் மேல கால் போட்டுட்டு காசு வந்தா செலவழிக்கலாம்னு நினைக்கிறான். கொரோனா காலத்துல வேலை கூட்டங்கன்னா வெளிமாநிலத்திலிருந்து வேகமா ஓடியாடுறான். உங்க ஊருக்கு வண்டி அனுப்புறேன்னு சொன்னா வண்டி வர்ற அன்னைக்கு வரைக்கும் போன் எடுக்கிறாங்க, வார அன்னைக்கு போன் எடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு யார் சொல்றா? திருப்பூர் இருக்கிற ஒரு முதலாளி போட்டு அவன் என்ன போடுறா? தமிழ்நாட்டுக்காரங்களே பாத்துக்குங்க, வேலை இல்லாம போகுது உங்களுக்கு அப்படின்னு போடுறான். என்ன காரணம்? சாராயம். அப்ப இந்த சாராயத்தினால பாதி கெட்டு போய் நிக்குது. இப்ப என்ன பண்றான்? எல்லாரையும் மயக்க நிலை கொண்டு வர போறான். எதை வச்சு? லாட்டரி சீட்டை கொண்டு வந்து. இவங்க கையில 50 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சீட்டை வாங்கிட்டு எப்படியாவது நமக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5000 ரூபா விழுந்துடாது, கடைசி 3 நம்பர் மட்டும் இப்படி இப்படி பிறண்டுருச்சுன்னா ஷே அடாடாடாடா 15 எடுத்தேன், 16னா 10,000 ரூபா விழுந்திருக்கு, அடுத்த தடவை எடுத்துடலாம். அவன் வேலைக்கு போவான்னு நினைக்கிறீங்க? டெய்லி அந்த லாட்டரி விற்கும் பின்னாலே சொரண்டிட்டு அலைவான். அவன் டவுசரை சொரிவான், இவன் சட்டையை சொரிவான். கடைசியில் என்ன ஆகும்? அந்த குரங்கு தானே தானே சொரியும் பாருங்க, அது மாதிரி 2 பேரும் சொரிஞ்சு சோறு இல்லாம செத்து போயிருவான். அப்ப என்ன ஆகும்? ஏற்கனவே சாராயத்தால் இழிவுபட்டு அழிஞ்சு கிடக்கிற இந்த சமூகம் இன்னும் பொருளாதாரத்துல ஒண்ணும் இல்லாம போய் பல குடும்பங்கள் ஏற்கனவே வரலாறு சாராய லாட்டரி ஏன் மூடினாங்க? நிறைய குடும்பங்கள் லாட்டரியில அழிஞ்சு போயிடுச்சு. இப்ப என்ன காரணம் சொல்லுவாங்க தெரியுமா? கேரளாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் திருட்டுத்தனமாக லாட்டரிகள் நாட்டிற்குள் நுழைவதால் நாங்களே சொந்தமாக லாட்டரி அடிக்கலாம் என்று முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் பேசுவார். நீங்க யோசிங்க, சாராய கடையா திறக்கிறீங்க அப்படின்னா கருணாநிதி ஒரு காரணம் சொன்னார். அது பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் ரொம்ப காய்ச்சறாங்க. அப்ப இந்த போலீஸ் எதுக்கு வச்சிருக்கீங்க? கள்ளச்சாராயம் காய்ச்சறது காவலுக்கு வச்சிருக்கீங்களா? எப்படி போலீஸ் எதுக்கு? கள்ளச்சாராயத்தை காய்ச்சறவனை பிடிக்கத்தானே? இல்ல நாங்க 8 கேஸ் பிடிச்சிட்டோம், 8 கேஸ் பிடிச்சதால இல்ல 8 பேர் காய்ச்சதை விட நாங்க மொத்தமா காய்ச்சி நாங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்றோம், நீங்க ஏஜென்சியா இருந்துருங்க. எப்படி பாருங்க, 8 பேர் காய்ச்சினது தப்புனா இவன் காய்ச்சறது தப்பு தானே. இந்த நாட்டில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது தப்பு, அவன் தனித்தனியா காராயம் காய்ச்சி குடிக்கிறது தப்பு, அதை விற்கிறது தப்புனா அரசு காய்ச்சி விற்பது தப்பு தானே. அப்ப வெளி மாநிலத்திலோட லாட்டரி டிக்கெட்டு திருட்டுத்தனமா இந்த நாட்டுல விற்கிறானா, விற்கிறவன் தெரியாம இருக்குமா காவல்துறைக்கு? ஏ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாம இங்க ஒரு திருட்டு நடக்குமாயா? இந்த நிக்கிறாங்க, நான் ரோட்ல நின்று ஹெல்மெட் போடல ஹெல்மெட் போடல ஹெல்மெட் போடல பிடிக்கிறாங்கல்ல, சொல்லி பாருங்க அவங்களுக்கு என்ன சொல்லிருக்கிறாங்க? அதிகாரி அனுப்பிவிடுவான், <laughs> 100 கேஸ் வேணுமையா ஹெல்மெட்டுக்கு, அப்ப லைசன்ஸுக்கு ஒரு 50 கேஸ் வேணும், அப்புறம் அந்த இது இல்லையா அது போடணும், ஒரு நாளைக்கு இத்தனை கேஸ். 5:30 மணிக்கு டிஎஸ்பி போன் அடிச்சிருவாரு, ஓ எடுத்துட்டீங்களா அந்த ஸ்டேஷன் என்னாச்சு இந்த எதுக்கு? ஏ என்னைக்காவது சட்டத்துறையில வேலை பார்க்கிற டிஎஸ்பியோ எஸ்பியோ இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லியிருக்கணும்? போன ஸ்டேஷன்ல இந்த இன்ஸ்பெக்டர் வேலை பார்த்தாரு, இப்ப புது இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, போன வருஷம் 10 கொலை கேஸ், இந்த வருஷம் 5 கொலை கேஸா மாறி இருக்கா, பரவாயில்ல இப்ப ஊர் நல்லா தெரிஞ்சிருக்கு. இவங்க எப்படி கேட்பான் தெரியுமா? இன்னும் 5 கேஸ் தான் இருக்கு, நீ ஒழுங்கா அங்க வேலை பார்க்கறியா இல்லையா, 10 கேஸ் வந்தாகணும். இப்ப நாடு உருப்படுமா? நாடு உருப்படுமா? அப்ப திருட்டு பையில இருந்து மொல்ல மாதிரி இப்ப எல்லாம் இங்க தகவல் கொடுத்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவாங்க பாருங்க, ஐயா 12ஆம் நம்பர் வீடு திறந்து கிடக்கு, நீங்க வந்துடாதீங்க, நான் மொத போறேன் அப்படிமா பாருங்க. இப்ப யார் திருடனே தெரியாது, முத போறவன் திருடனா ரெண்டாவது போறவன் திருடனா? அப்ப இவங்களுக்கு தெரியாம நடக்குதா? அப்ப இந்த காவல்துறை அதுக்கு பயன்படுத்து. கள்ளச்சாராயம் காய்ச்சறவன அவனத்துக்கு உள்ள போடு, கள்ளலாற்றி எவன் விற்காரோ அவனை பிடிச்சு உள்ள போடு, தண்டனையை கடுமையாக்கியா. நீ கள்ளச்சாராயம் காய்ச்சற வேண்ட காசை வாங்கிட்டு 3ஆம் நாத்து பெயில் கொடுத்தனா அப்ப மறுபடியும் அவன் காய்ச்ச, ஓஹோ 5000 ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கு, அப்ப போன தடவை கோட்டு 110 ரூபாய்க்கு வித்தோம், இல்லப்பா கேஸ்ல மாட்டிக்கிட்டு 5000 ரூபாய் போயிருச்சு, கோட்டு 130 அப்படின்னு தான் சொல்லுவான் அவன். போலீஸ் கொடுக்குற காசையும் சேர்த்து கொண்டு கேள்வி கேட்பான்ல, கோர்ட்ல கொடுக்குற காசையும் சேர்த்து கோர்ட்ல சேர்ப்பான்ல. நீ அவனை தூக்கி உள்ள போடு, எப்படி போடணும்? வழக்க கடுமையாக்கு, சட்டத்தை கடுமையாக்கு. இன்னொரு தடவை எவனாவது ஒருத்தன் இவனை மாதிரி கள்ளச்சாராயம் வித்தானோ சாராயத்தை வாங்கி வித்தாலோ அவனுக்கு நான் கொடுக்கப்படுற தண்டனையை பார்த்து இன்னொருத்த விற்கணுங்கிற எண்ணமே வரக்கூடாது. கள்ள லாட்டரி விற்கிறானா அவனுக்கு கொடுக்கிற தண்டனையை பார்த்தாலே பதறணுங்க. இங்க என்ன சட்டம், என்ன சட்டம் யோசிச்சு பாருங்க. சட்டத்தை சரியா பண்ணாம பழியை தூக்கி நம்ம மேல போட்டுக்கிட்டே இருக்குது. அதனாலதான் கள்ளச்சாராயம் விற்கன்னு சொல்லி நல்ல சாராயம் கொண்டு வந்தது. இப்ப கள்ள லாட்டரின்னு சொல்லி நல்ல லாட்டரியை கொண்டு வருவான். இதை நம்ம ஒத்துக்கிட்டு அமைதியா இருந்தோம்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா பேப்பரை நீங்க எடுத்து பாருங்க, ஒவ்வொரு நாளும் தினத்தந்தி பத்திரிகையை நீங்கள் புரட்டுகிற போது உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, தமிழ்நாட்டில் எங்கோ ஒரு இடத்தில் ஒரு இளம் பெண்ணோ ஒரு குழந்தையோ ஒரு வயதுக்கு வந்த பெண்ணோ எங்கோ பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்.
ஏதோ ஒரு இடத்துல அந்த குடி போதையில காம போதையில நம்ம வீட்டு பிள்ளைங்க பாலியல் வன்புணர்வுக்கு எங்க நம்ம அக்காவோ தங்கச்சியோ ஆத்தாளோ அத்தையோ சித்தியோ பெரியம்மாவோ யாரோ ஒருத்தி நம்ம 2 வயசு குழந்தைங்க, 2 வயசு குழந்தைங்க கரூர்ல 2 வயசு பிள்ளைய பாலியல் வன்புணர்வுக்கு ஆட்படுத்துற ஒரு இளைஞ. நீங்க யோசிச்சு பாருங்க. இதை நீங்க பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இதே அரசு என்ன சொல்லி திமுக அதிமுக 10 வருஷம் கழிச்சு டட்டையில பேசுவாங்க, எங்க பார்த்தாலும் ஒரே பொம்பளை பிரச்சனையா இருக்குது, அதனால அரசாங்கம் இந்த பாம்பேல இருக்க மாதிரி ரெட் லைட் ஏரியாவை கவர்மெண்டே திறந்துடலாம்னு முடிவு எடுத்துட்டோம், அவங்க தப்பு தப்பா போறதுனால நம்ம ரைட்டா தப்பா பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம்னு திறந்து வச்சிருவாங்க. எப்படி நம்ம அப்பயும் இப்படிதான் வேடிக்கை. நீங்க நல்லா யோசிக்கணும். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு அக்கறை இருந்திருந்தா நல்ல சாராயம் டாஸ்மார்க் இங்க வந்திருக்காது. கள்ள லாட்டரியை ஒழிக்கணுங்கிற சிந்தனை இருந்திருந்தா அவன் நல்ல லாட்டரி தமிழ்நாட்டுல லாட்டரி கொண்டு வரும்னு பேச மாட்டான். அப்ப பாலியல் வன்முறையை அவன் நிப்பாட்டுன்னு நினைச்சிருந்தா ஒரு பெண்ணை துன்புறுத்திய குழந்தையை துன்புறுத்தியவனுக்கு மரண தண்டனை கொடுத்து பாருங்களேன். அடுத்து ஒருத்தன் கை வைப்பான் ஊரா விட்டு பிள்ளைய. ஏ சாராய அடிச்சுட்டு சொந்த பொண்ணை 6 மாத காலம் ஒரு அறைக்குள்ள பூட்டி வச்சு வன்புணர்வுக்கு ஆக்கிட்டாங்க ஒரு அப்ப. தமிழ் சமூகம் அப்படிப்பட்ட தமிழ் சமூகமா? ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்த சமூகம் தமிழ் சமூகம். பிறன்மனை நோக்கா பேராண்மை என்று வாழ்ந்த சமூகம் தமிழ் சமூகம். சொந்த பொண்ண கற்பழிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினது என்னது? அந்த சாராய போதை. அந்த சாராயத்தை இன்னைக்கு திறந்து விட்டு இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்க ஆறா. கேட்டாங்காட்டி நல்லா யோசிங்க, ரேஷன் கடையில 1000 ரூபாய் கொடுக்காரு யாரு? ஸ்டாலின் 1000 ரூபாய் பணம் கொடுக்காரு. அங்க கூட்டம் அலமோதுது. அங்க கம்பும் இல்ல கம்பியும் இல்ல, காவலுக்கு போலீஸும் இல்ல. இங்க சாராய கடையை திறந்து வைக்கான். அங்க நல்ல தியேட்டர்ல டிக்கெட் கொடுப்பான் பாருங்க, திருவிழால கம்ப கட்டிட்டு பொம்பளை அங்கிட்டு போங்க இங்கிட்டு ஆம்பளை வாங்கன்னு கம்பு கட்டு வாங்கி வருங்க. அது மாதிரி கம்ப கிம்ப கட்டி சேரெல்லாம் போட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்கான் போலீஸை வச்சு. எதுக்கு? குடியாரர்கள் வெயிலில் நின்றால் மயங்கி விடுவார். அட மூதேவி செத்து தான் போறான், முண்டை குடிச்சிட்டு சாவதுக்கு தானா செத்துது, நமக்கு என்னங்கிற.